ஏழு, இந்த பணம் உங்ககிட்டயே இருக்கட்டும். ம்,
இல்லம்மா, இது உனக்கு சேர வேண்டிய பணம். நீ என் கூட இருமா, நான் எல்லாம் செய்வேன், எல்லாமே செய்வேன்.
உன் கூட தானே இருக்கேன், நான் எங்க போவேன் சொல்லு? ஏ இனியா, எங்க ரெண்டு பேரையும் போட்டோ எட.
ம், எடுக்கிறேம்மா.
அது என்ன ரெண்டு பேரையும் மட்டும்? ஏ இனியா, எங்க எல்லாரும் சேர்த்து எடு.
சரிங்க
சாரி அத்தை.
இனியா ஒரு நிமிஷம், எங்க நீங்களும் வாங்க.
ஏ நான் எதுக்குடி?
அட வாங்க.
ஐயோ, நான் இல்லாம இவ நிக்க மாட்டாளே.
வாங்க தாத்தா,
வாங்க, வந்து நில்லுங்க.
வர்றேன் வர்றேன்.
ஆ ஏங்க நீங்களும் பிடிங்க. எடு எடு. நீயும் பிடுற ஒரு நிமிஷம்.
ஸ்மைல்.
ஆ இந்தா, நல்லா பிடிச்சுக்க.
பாக்கியா புடிமா, புடி
புடி.
ஏ இனியா வாடி, செல்ஃபி எடுக்கலாம்.
ஆ வரேன் பாட்டி.
ஆ எடு எடு. சூப்பர்
சூப்பர்.
பாட்டி நல்லா
காட்டு. வாவ், பாருங்க, சூப்பர்.
அருமை அருமை.
செழியா, இப்படி எல்லாம் வெளியே வந்து எவ்வளவு நாள் ஆகுதுல்ல?
ஆமா.
சரி, இப்ப நம்ம எங்க போறோம்?
எங்கேயாவது போலாம் வா.
எங்கேயாவதா? செழியா, எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கித்தா.
நீ சாப்பிடுறியா?
ஆ.
சரி வா. அண்ணா, என்ன ஐஸ்கிரீம்னா இருக்கு?
எல்லாமே இருக்கு.
ஜெனி, நீ என்ன சாப்பிடுற?
கோன் ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா?
ஓகே. அண்ணா, ரெண்டு கோன் ஐஸ் கொடுங்க.
எவ்வளோ ஆச்சுண்ணா?
நூறுரூவா கொடுங்க.
ஆ இந்தாங்க. ஓகே போலாமா?
இந்தா.
Thank you.
சரியா? சூப்பர்ல. நம்ம லவ் பண்ணும்போது இந்த மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிட்டிருக்கோம்.
அது என்ன லவ் பண்ணும்போது? இப்பவும் நம்ம லவ் பண்ணிட்டு தானே இருக்கோம்.
இல்ல இல்ல, நம்ம லவ் பண்ண டைம்ல சொன்னேன். ம், நமக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ கண்டுக்கவே இல்லல.
ஹேய், நீ தான் பாக்குறல ஜெனி, ஆபீஸ்ல எவ்வளவு வேலைன்னு.
ம், தெரியும் தெரியும்.
எல்லாம் நமக்காக தான்.
ம்
ம் நீ ஹாப்பியா இருக்கியா ஜெனி?
ம் எனக்கு என்ன, நல்லா தான் இருக்கேன்.
நீ உங்க வீட்ல ஜாலியா செல்லமா வளர்ந்துட்ட. ஆனா இங்க வந்து நிறைய வேலை, நிறைய ஆட்கள், கஷ்டமா இருக்கா?
கஷ்டமா? நான் ரொம்ப ஜாலியா இருக்கேன் செழியா. இப்படி இருக்கணும்னு தானே வந்தேன். எனக்கு உன்னோட வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆண்டிய ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
எனக்காக சொல்லலையே.
நிஜமாதான் செழியா.
ம், நம்ம சீக்கிரமே ஃப்ளாட் வாங்கிட்டு தனியா போயிடலாம். ம்,
ஏன் சீக்கிரம்?
இப்பவே வாங்கிடலாம் தான். டக்குன்னு லோன் போடலாம். ஆனா நான் வேற மாதிரி பெருசா பார்த்துட்டு இருக்கேன். ஆக்சுவலி பாதி பணம் இருக்கு, மீதி பணம் தான் லோன் போட போறேன்.
நான் அதை கேட்கல, எதுக்காக நம்ம இந்த வீட்டை விட்டு போனோம்?
ஹேய், இங்க எப்பவும் இருக்க முடியாதுல்ல.
இருந்தா என்ன இப்போ?
ஒரு பிரைவசி வேண்டாமா?
இப்பவும் நம்ம ரூம்ல நமக்கு பிரைவசி இருக்குதானே?
அது இல்ல ஜெனி, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நாம வேற வீட்டுக்கு போயிடலாம்.
இல்ல செழியா, அங்க நான் தனியா ஆயிடுவேன் அப்புறம்.
நான் தான் இருக்கேன்ல.
ம், நீ சும்மா வேலை வேலைன்னு எங்கேயாவது போயிடுவ.
வீடு வாங்குற வரைக்கும் தான் இப்படிலாம் வேலையில நான் பிஸியா இருப்பேன். வீடு வாங்கிட்டோன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் ஃப்ரீ ஆயிடுவேன்.
வேணா வேணா, நம்ம இங்கேயே இருக்கலாம் செழியா. ஆண்டிய விட்டுட்டுலாம் என்னால வர முடியாது.
<laughs> அம்மா விட்டுட்டு வர முடியாதா?
ஆமா.
இப்படி ஒரு ரீசன் சொன்ன முதல் மருமக நீயா தான் இருப்ப.
பரவாயில்ல, ஆண்டிய விட்டுட்டுலாம் என்னால வர முடியாது.
சரி, இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இப்ப ஜாலியா சாப்பிடு.
சரி, நீயும் சாப்பிடு.
ம்.
செழியா, ஆ செழியா,
ம்,
நாம பீச் போலாமா?
ரொம்ப தூரமாச்சே.
போலாமே.
ம், சரி போலாம்.
போலாம்.
ஹே.
இனியா, இங்க வா.
கூப்பிடுறான்ல, போ.
ஸ்கூல் ஃபுல்லா கேமரா இருக்கு. இப்படியே சிரிச்சு பேசிக்கிட்டே இரு. என்னைக்காவது ஒரு நாள் பிரின்சிபல் கிட்ட மாட்டாமியா போ போறேன்.
போடி, பொறாம புடிச்சவளே.
ஆமா பொறாம. வாங்கடி போலாம்.
ஹாய்.
ஹாய்.
என்ன நீ பாட்டு கண்டுக்காம போற?
இல்ல, உங்களை பார்த்துட்டு தான் நின்ன.
It's okay, நான் சும்மா தான் சொன்னேன்.
ம்.
ம்.
என்ன இது?
ஒரு சின்ன gift உனக்கு.
எதுக்கு?
சும்மா.
Thanks.
Night phone பண்ண, நீ எடுக்கவே இல்ல.
நான் மார்னிங் உங்களுக்கு கால் பண்ண, போகவே இல்ல.
சாரி, நான் கிரிக்கெட் கிரவுண்ட்ல இருந்தேன்.
ஓ, என்னோட ரெண்டாவது அண்ணன் எழில், அவங்க ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன்ல வின் பண்ணிட்டாங்க.
ஓ
ம் first prize one lakh cash prize, அப்புறம் படம் பண்றதுக்கு சான்ஸ் வேற கிடைச்சிருக்கு.
Wow, great news. Gift எதுக்குன்னு கேட்டல, இதுக்கு தான்.
Thanks.
உட்காரு.
ம்.
கொஞ்ச நாளா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உன்கிட்ட பேசிட்டு தூங்குவேனா? நேத்து உன் கூட பேசாம எனக்கு தூக்கமே வரல.
நான் உங்க கூட பேசி பேசி மாடல் எக்ஸாம்க்கு படிக்கவே இல்லை.
அதனால என்ன, மாடல் எக்ஸாம் தானே, ஃப்ரீயா விடு.
மாடல் எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்கினாதான் டென்த்ல ஸ்பெஷல் கோச்சிங் இருக்கான்.
கோச்சிங்லாம் இல்லாம சும்மா ஜாலியா படிச்சாலே நல்ல மார்க் வாங்கலாம்.
நீங்க டென்த்ல எவ்வளோ mark?
Ninety seven percentage.
Super.
கோச்சிங்லாம் போகாம ஜாலியா படிச்சது, ஃப்ரீயா விடு.
ம், ஓகே.
போலாமா?
ஆ.
ம்.
ராதாக்கா, இது எழில் வாங்கின அவார்டு பாருங்களேன். ஷார்ட் பிலிம் பண்ணால அதுக்காக கொடுத்திருக்காங்க. எவ்ளோ பேரு கலந்துக்கிட்டாங்க தெரியுமா? பத்தாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அதுல ஃபர்ஸ்ட் பிரைஸ் எழிலுக்கு தான். அவார்டு கொடுத்து எவ்ளோ பரிசு கொடுத்திருப்பாங்கன்னு சொல்லுங்க. ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. அப்புறம் சினிமா பண்றதுக்கு சான்ஸ் கூட கொடுத்திருக்காங்க தெரியுமா? பாருங்க.
அக்கா அக்கா இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, நான் இதை காட்டிட்டு வந்துடுறேன்.
ம்.
அக்கா அக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இங்க வாங்களேன். தெரியுமா, என் பையன்ல அவார்டு அவார்டு வாங்கியிருக்கான் பாருங்க.
என்ன? ஆ, அப்படியா?
ஆமா. ஏங்கா நியூஸ் பேப்பர்ல எல்லாம் வந்துச்சே, நீங்க பாக்கலையா?
பாக்கலையே.
என்னக்கா நீங்க? என் பையன்ல சினிமா சினிமா பண்ண போறான் தெரியுமா?
ஓ சரி சரி.
ம்.
பாக்கியா, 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 எங்க போனா இவ? பாக்கியா, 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 எங்க போயிட்டா இவ? என்ன பண்றா அவ?
அம்மா.
வாலதா.
ம். எழில் ஏதோ அவார்டு வாங்கியிருக்கானாமே, பாக்கியா தெரு முழுக்க பெருமையா சொல்லிட்டு இருக்கா. பாக்கியாக்கு ரொம்ப பெருமையா இருக்கும்ல, சொல்லும் போதே அவ்வளவு சந்தோஷம் பாருங்க. விட்டா மேடை போட்டே சொல்லிருவா போல. சரி நான் வரேம்மா.
ம்.
என் பையன், ஐயோ இருங்க, நான் அங்க போய் சொல்லிட்டு வந்துடுறேன், சரியா?
ம் ம்.
அக்கா,
ம். என்ன பாக்கியா?
என் பையன் அவார்டு வாங்கியிருக்கான் பாத்தீங்களா? ம், பாருங்க.
எழிலு, டேய் எழிலு, எங்கடா இருக்க? டேய் எழில், எங்கடா இருக்க?
என்ன பாட்டி?
உன் அம்மா என்ன செய்யறான்னு பாரு.
என்ன செய்யறாங்க?
வா காட்டுறேன், வாடா.
பாட்டி.
வாடா.
எங்க பாட்டி, எங்க கூட்டிட்டு போறீங்க?
வாடா, அங்க பாரு.
பாட்டி, அம்மா அவார்டை வச்சுட்டு அங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ம், நீ அவார்டு வாங்கிட்டியா? உன் அம்மாவுக்கு பெருமை தாங்கல, அதான் வீடு வீடா போய் சொல்லிட்டே இருக்கா.
பாட்டி, அம்மா இதுக்கு பாட்டி ஒவ்வொரு வீட்டுக்கு போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க?
டேய், அவளுக்கு ஒரு சந்தோஷம் தாண்டா. நீ ஜெயிச்சதுல அவளுக்கு அவ்வளவு சந்தோஷம். காலு தரையிலே படாம நடக்கிறா பாரு. நடக்கல, மிதக்கறா. அப்படி ஒரு சந்தோஷம். அதான் வீடு வீடா சொல்லிட்டு இருக்கா பாரு. ம், ஆ,
பாட்டி ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன்.
என் பையன் சாதிச்சிட்டான்ல.
அம்மா, அம்மா என்னம்மா பண்ற?
ம், வாடா, உன்னை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்
பாத்தீங்களா, என் பையன் அவார்டு வாங்கிட்டான்.
ஆ ஆ ஓ சரி சரி.
நீ அவார்டு வாங்கியிருக்கல்லடா, அதை இவங்க எல்லாருக்கும் காட்டணும்ல, அதுக்காக தான் வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா எழில்.
ஆ
பரவாயில்லையே எழில், கலக்கிட்ட.
ஆ thanks aunty. அம்மா நீ வாமா.
ஆ ஆ, என்ன தெரியுமா, மறந்துட்டேன்.
அம்மா நீ வா.
ஐயோ, சகுந்தலா அக்கா கிட்ட சொல்லவே இல்ல.
ஆ நீ நீ வா.
இரு, நான் போய் காட்டிட்டு வந்துடுறேன்.
அம்மா அம்மா காமிச்சுக்கலாமா, நீ வா.
என்னடா, இருடா,
வரேங்க, வாமா
ஆ ஆ வா பாக்கியா.
வரேன்.
வாமா, அதெல்லாம் சொல்லிக்கலாம் வா.
சகுந்தலா அக்கா கிட்ட சொல்லலடா. எதுக்கு என்ன கூட்டிட்டு வந்த நீ?
அம்மா என்னம்மா பண்ற? எதுக்குமா எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்க?
இதெல்லாம் ஒரு சந்தோஷம்டா. இவங்க எல்லாரும் அடிக்கடி கேட்பாங்க, உன் ரெண்டாவது பையன் என்ன பண்ண போறான்னு கேட்பாங்க.
ஆ
நான் அவன் சினிமா பண்ண போறான்னு சொன்னா எல்லாரும் எப்படி சிரிப்பாங்க தெரியுமா? எங்க பையன் சிபிசில போயிட்டான், பிபிசில போயிட்டான், அதுல போயிட்டான், இதுல போயிட்டான்னு சொல்லிட்டு என்ன கேப்பாங்கடா.
ஆ
ஏன் உங்க எழிலு இன்னும் வேலைக்கே போகலையா, ஐயோ பாவம் அப்படின்னு நக்கலா கேப்பாங்கடா. இப்ப எல்லாருக்கும் மூக்கு உடஞ்ச மாதிரி இருக்கும்ல.
அம்மா சரிம்மா சரிம்மா.
நீதான் சாதிச்சிட்டல. ம், அவங்க பசங்களால இதெல்லாம் செய்ய முடியுமா? ம், அதனாலதான் எல்லார்கிட்டயும் சொல்றதுக்காக போனேன். என்ன நினைச்சிட்டு இருக்காங்க என் பையனை? ஆ,
அம்மா வாமா.
ஏய் விடுடா.
என்ன தெரு முழுக்க சொல்லி முடிச்சிட்டியா?
இல்ல அத்த, இன்னும் சகுந்தலா அக்கா வீட்டுக்கு பக்கத்து வீட்ல எல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு. அதுக்குள்ள இவன் கூட்டிட்டு வந்துட்டான்.
ம் அம்மா உள்ள வாமா.
போடா. அத்த, உங்களுக்கு தெரியும்ல அத்த, எல்லாரும் என்கிட்ட வந்து எழில் இன்ஜினியரிங் முடிக்காம அரியர் வச்சிருக்கானாமே, இன்னும் படிப்ப முடிக்கலையா, வேலைக்கெல்லாம் போலையான்னு கேப்பாங்கல்ல அத்த. அப்போ அவன் சினிமா பண்றான்னு சொன்னா யாரும் நம்பவே மாட்டாங்க. எவ்ளோ பெரிய பெரிய ஆளுங்களே சினிமா பண்ணாம சும்மா இருக்காங்க, இவன் பண்ணிடுவானான்னு கேப்பாங்க இல்லையா அத்த?
என்ன உன் பையன் மணிரத்னமா இல்ல சங்கரான்னு கிண்டல் எல்லாம் பண்ணுவாங்க. அதான் அத்த எல்லார் வீட்டுக்கும் போய் காமிச்சேன்.
ஆமாமா, அவங்களுக்கு மூக்கு உடைச்ச மாதிரி இருக்கும்ல.
ஆமா அத்த.
ஐயோ போதும், ரெண்டு பேரும் உள்ள வாங்க, உங்களோட என்னால முடியல.
சரி வா
வாங்க. அம்மா போமா, போங்க பாட்டி.
அடுத்த பீரியட் மேக்ஸ்ல ஐயோ தூக்க தூக்கமா வரும்.
நேத்தெல்லாம் ஹிஸ்டரி, அதுக்கு இன்னைக்கு பரவாயில்ல.
ஆமா, மேக்ஸ்ல ஏதாவது ப்ராப்ளம் சால்வ் பண்ணுவோம், தூக்கம் வராம இருக்கும்.
எனக்கெல்லாம் ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும்னு யோசிச்சாலே தூக்கம் வந்துரும். வீட்ல என்ன திட்டினா நான் சாப்பிட்டு தூங்கிடுவேன்.
இப்போ நல்லா சாப்பிடு, கிளாஸ்ல போய் தூங்கிடு.
கண்டிப்பா அதான் நடக்க போகுது.
ஏய் சந்தோஷ், ஹாய்.
வா சாப்பிடலாம்.
சரிடா.
இன்னைக்கு கிளாஸ் ஒரே போர்ரா.
ஆமாண்டா.
ஹாய் இனியா.
ஹாய்.
சாப்பிட்டாச்சா?
இன்னும் இல்ல.
வரீங்களா சாப்பிட?
வரவா?
அட வாங்க.
ம்.
மிஸ் ஏதோ தமிழ்ல கிளாஸ் நடத்துனாங்களே, நெல்லுக்கு இறைத்த நீர்
வாய்க்கால் வலியோடி புல்லுக்கும் ஆங்கே புசியுமாம்.
ம்.
புரியலையா சந்தோஷ்? ஒன்னும் இல்ல, நீங்க எங்க கூட எல்லாம் பேச மாட்டீங்க, இனியா கூட தான் பேசுறீங்க. அதான் அவளை வச்சாவது உங்க கூட பேசலான்னு. ஷேர் பண்ண அம்மா சொல்லி தரலையா சந்தோஷ்?
ஓ பண்ணலாமே. ம் இந்தா. சூப்பரா இருக்கு.
எங்க லஞ்சையும் டேஸ்ட் பண்ணலாம்ல?
It's okay. Lunch யார் ப்ரிப்பேர் பண்ணது?
அம்மா தான்.
ஆசம் டேஸ்ட், செம்மையா இருக்கு.
அம்மா நல்லா சமைப்பாங்க. அவங்க கேட்டரிங் பிசினஸ்ல தான் இருக்காங்க.
ஓ வெரி நைஸ், சூப்பர். நல்லா இருக்குன்னு சொல்லு.
ம் கண்டிப்பா சொல்றேன்.
நெல்லுக்கு இறைத்த நீர் நெல்லுக்கு மட்டும் தாண்டி போகுது.
ஒன்றும் இல்லை, நீங்க சாப்பிடுங்க.
ஏங்க அமிர்தா, ஒரு நிமிஷம் இருங்க.
ஏன் காலேஜுக்குலாம் வரீங்க?
உங்களுக்கு thanks சொல்லிட்டு போலாம் தான். ஏங்க, காம்படிஷன்ல நான் வின் பண்ணிட்டேங்க. இந்த சக்சஸ்ல கண்டிப்பா உங்களுக்கும் பங்கு இருக்கு.
ஐயோ, ஏங்க ஏங்க இப்படிலாம் பண்றீங்க?
நான் கேட்டதும் என்னை மதிச்சு என் கூட ஒர்க் பண்ணீங்க. அப்புறம் உங்க வீட்டில் பிரச்சனை வந்தப்போ நீங்க இதை அனுப்ப வேணான்னு சொன்னீங்க. ஆனாலும் நான் அனுப்பிட்டேன். அனுப்பியே ஆகணும்னு நான் பிடிவாதம் பண்ணதுக்கு ஒரு காரணம் இருந்த மாதிரி அனுப்பக்கூடாதுன்னு நீங்க நினைச்சதுக்கும் சொன்னதுக்கும் ஒரு காரணம் இருந்திருக்கலாம். காரணம் இருந்தது, ஆனாலும் நான் அனுப்பிட்டேன். அப்புறம் நீங்க என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஏன் கோவப்பட்டிருக்கலாம், கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை நீங்க வந்து பிரச்சனை கூட பண்ணியிருக்கலாம். ஆனா நீங்க எதுவுமே செய்யலைங்க. நீங்க என்கிட்ட சொன்னதோட வருத்தப்பட்டதோட அமைதியா விலகி போயிட்டீங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். நீங்க இதை நான் அனுப்பக்கூடாதுன்னு நினைச்சிருந்தா நீங்க என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஏன் அனுப்ப முடியாம கூட பண்ணியிருக்கலாம். ஆனா நீங்க ஒண்ணுமே செய்யாம விலகி நின்னீங்க பாருங்க, அது ரொம்ப பெரிய விஷயங்க. நான் அவார்டு வாங்கின அந்த நிமிஷம், அந்த செகண்ட், நான் ரெண்டே பேரை தான் என் மனசுல நினைச்சேன். ஒன்னு என்னோட அம்மா, இன்னொன்னு நீங்க.